எல்லாம் நீயே சத்குருவே. சச்சிதானந்த சத்குரு ஞானவள்ளல் திருவடிகளை போற்றி, இடும்பன் மலையில் சித்தி பெற்ற மகா குருவே போற்றி. இந்த காணொளியானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காணொளி, முழுசாக பாருங்கள். இது ஒரு கல்யாணத்தினுடைய பத்திரிகை, திருமண பத்திரிகை உங்களுக்காக நற்பவி குடும்பத்தில் திருப்பூர் ஞான சபைக்கு வந்தது. அவங்க என்னங்கிறது தொடர்ந்து பார்க்கலாம். எல்லாரும் பிரார்த்தனையோட இந்த காணொலியை முழுசாக பாருங்கள். பகவானோடு பயணித்த ஏராளமான பக்தர்கள் இருக்கிறார்கள். அதில் முக்கியமான ஒரு நபர்தான் அன்பு அப்பா கருப்பையா அவர்கள். கருப்பையா என்பவர் தபோவனம் என்கிற கோயில் பார்த்திருப்பீங்க. பழனியிலிருந்து கணக்கன்பட்டியை நோக்கி வரும்போது அந்த கோயில் இருக்கிறது. தபோவனம் அப்படிங்கிற பேர்ல அந்த கோயில் கட்டப்பட்டிருக்கும். பகவானுடைய அழகான சிலைகள், அழகான கோயில், உண்மையிலேயே இறைத்தன்மையுடைய அந்த இடத்தை உருவாக்கியவர் தான் அப்பா கருப்பையா அவர்கள். அவருடைய 60ஆம் கல்யாண பத்திரிகை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்னை அழைச்சி கேட்டிருந்தாங்க, ஞான சபைக்கு எத்தனை பத்திரிக்கை வேணும், எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் சொல்லியிருந்தேன், ஒரு பத்திரிக்கை போதும், நான் அதை யூடியூப்ல போட்டுறேன், நம்ம சபையிலேயும் அது போட்டுறேன், எல்லாரும் பார்ப்பாங்க, பார்க்குறவங்க எல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். திடீர்னு எனக்கு ஒரு பார்சல் வந்துருச்சு. இதுதான் பத்திரிகை, பத்திரிகையினோட முகப்பு பாருங்கள். இந்த பத்திரிகையானது உங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லோரையும் வீடு தேடி வந்து கொடுப்பது என்பது சிரமமாக இருக்கிறதுனால் இந்த பத்திரிகையை Om Narpave யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் இல்லத்துக்கு வந்து அழைக்கிறோம். இந்த திருமணத்தில் எல்லோரும் வந்து இறை ஆசை ஆசீர்வாதம் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். இது பகவானுக்காக முதல் முறையாக கட்டிய கோவில் என்றுதான் சொல்ல வேண்டும். போனவங்களுக்கு தெரியும், போகாதவங்க இன்னொரு முறை கணக்கன்பட்டியை நோக்கி செல்லும் பொழுது தபோவனத்துக்கு செல்லுங்கள். இந்த கல்யாணத்துல எல்லாரும் கலந்து கொள்ளுங்கள். பகவான் கட்டாயமாக அந்த கல்யாணத்தில் முதல் நபராக இருந்து அவர்களை ஆசீர்வாதம் செய்து அவர்களுக்கான அருளை தருவார். அவர்களை தலைமுறையே மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த தருணத்தில் நீங்களும் அந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்பது அந்த குடும்பத்தினுடைய ஆசையாக நற்பவி குடும்பத்துக்கு ஞான சபைக்கு அனுப்பி வைத்த பத்திரிகை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
பாருங்கள், இந்த பத்திரிகை நம்மளுக்கு வந்தது ஒரு பொட்டியில தான் வந்தது. அடுத்த வரக்கூடிய காட்சிகள் அதுதான். பொட்டியில பத்திரிகை வந்த போது நாங்க நினைச்சு என்னடா இது பத்திரிகைன்னா போஸ்ட்ல கொண்டு வந்து ஒரு கவர்ல தானே கொடுத்துட்டு போவாங்க, இது ஒரு பொட்டிக்குள்ள வந்திருக்குது, ஒரு காட்டன் பாக்ஸுக்குள்ள வந்திருக்குது. திறந்து பார்த்தாச்சுன்னா நீங்களே பார்க்கலாம். அது நாங்கள் உங்களுக்காக அன்பாக்ஸ் பண்ற அந்த வீடியோவாவே எடுத்து போட்டிருக்கோம். பாருங்க, ஒரு ஞான சபைக்கு நற்பவி குடும்பத்துக்கு கருப்பையா அவர்கள் சார்பாக அனுப்பி வைக்க எவ்வளோ மரியாதையோடு நம்மளை எவ்வளோ மதிச்சு இந்த பத்திரிகையானது அனுப்பி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. இதுதான் இறைவனோடு நாம் பயணிக்கும் பொழுது நாம் எதிர்பார்க்காத இடத்தில் இருந்து சில எதிரிகள் நம்மை தூண்டிவிட்டு கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்துவார்கள். ஆனால் இறைவன் கொடுக்கிற மரியாதைங்கிறது வந்து ரொம்ப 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 பெருசா இருக்கும். அவனை நம்பி நிற்கிறவனை உயரத்தில் சிகரத்தில் வைத்து அழகு பார்ப்பதற்கு அவர் கட்டாயமாக தயாராக இருக்கிறார். நாம் அதற்கு தயாராக இருக்கிறோமா? பாருங்க, பத்திரிக்கை வந்த பாக்ஸ் ஓபன் பண்ணியாச்சு. எடுத்தாச்சுன்னா முதல்ல இனிப்பு ஓரியோ பிஸ்கெட்டு ஒரு பாக்கெட் முதல்ல மேலேயே இருந்தது. எனக்கு அற்புதமா இருந்தது. என்னடா ஒரு பத்திரிகைக்கு இப்படியா? இதுதான் பத்திரிகை வந்தது. இந்த பத்திரிகை தான் முன்னாடி எடுத்து நான் போட்டிருக்கேன். எல்லாரும் பார்த்துருப்பீங்க. மீண்டும் ஒரு முறை ரெண்டு முறை காணொலியை ஓட்டி பாருங்க. இதுல என்னுடைய முகவரியில இந்த பத்திரிகை வந்திருக்கிறது. இப்படி தான் வந்திருக்குது. அதுக்கடுத்து ஒரு கவரு, அந்த கவருக்குள்ள எடுத்து பார்த்தாச்சுன்னா சட்டை தைக்கிறதுக்கு துணி, ஒரு சட்டைக்கான துணி அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அதுக்கு கீழே ஒரு பொட்டி இருக்குது. இது வேட்டி, வெள்ளை வேட்டி, வெள்ளை வேட்டியும் அனுப்பி மரியாதை செலுத்தி இருக்கிறாங்க. சர்க்குருவின் ஞான சபை திருப்பூர் சூர்யா சீடன் என்கிற இந்த அடியேனுக்கும் இந்த அழைப்பு நற்பவி குடும்பத்துக்காக வந்தது. பாருங்க, அடுத்தது சீர்வரிசையாக ஒரு குக்கர் அனுப்பி வச்சிருக்காங்க. அதுல வந்து சந்தனம், குங்குமம், சின்ன கவர்ல. இதெல்லாம் நான் பார்த்ததில்லை, இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன் இந்த ஒரு இது. இதுக்கு முன்னாடி என்னன்னே எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் அதை எடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இதுல சந்தனம் குங்குமம் இருக்கிறது பார்த்தேன். இந்த பால் குக்கர், இதெல்லாம் இந்த கொடுக்கறதுக்கு என்ன மரியாதையோட அழைப்பதற்கு மட்டும்தான் இது போன்ற செயல்களை செய்வாங்க. நம்ம நேரடியா வந்து கூப்பிட்டாச்சுன்னா பழங்கள் இதெல்லாம் வச்சு குங்குமம் எல்லாம் வச்சு கொடுப்பாங்க. அதற்கு பழமெல்லாம் இப்போ கொரியர்ல அனுப்பிச்சு விட முடியாததுக்கு சீர்வரிசையாக இதை கொடுத்து மரியாதையோட அழைக்கிறது. இப்படித்தான்.
நம்மளுக்கு அவங்க மரியாதை கொடுத்து அழைச்சிருக்காங்க. பத்திரிகையை பாருங்க, சந்தேகம் இருக்கிறவங்க கூப்பிடுங்க. காரைக்குடியில கல்யாணம் நடக்குது, பத்திரிகையில டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. நற்பவி குடும்பத்துல இருந்து வர விரும்புவாங்க எல்லோருமே அந்த தேதியில பழனி தபோவனத்துக்கு வந்தாச்சுன்னா அங்கிருந்து பஸ் இருக்குது, செலவில்லாம போயிட்டு வரலாம். எல்லாரையும் கூட்டிட்டு போய் அந்த திருமணத்துல எல்லாரும் நம்ம வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே வாங்கேன்னு கருப்பையாப்பா முதல் போட்டிருக்கிறது அவர் எழுதின கடிதம் தான். எல்லாரும் முதல் நாளே வந்து அபிஷேகம் நடக்கும் அன்னைக்கு அவங்களுக்கு 60ஆம் கல்யாணம் இந்த ரெண்டு பேருக்குமே அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேகத்திலும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தனியாக கடிதமாகவே அனுப்பிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல அதுதான் இருக்கும், அதை படிச்சு பாருங்கள், நிறுத்தி படிச்சு பாருங்கள். 1க்கு 2-3 முறை இந்த காணொலியை பாருங்க. எதற்காகன்னு சொல்லியாச்சுன்னா இது நற்பவி குடும்பத்துக்கும் ஞான சபைக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு மரியாதை. எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள், எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள். கட்டாயமாக எல்லோரும் இந்த தேதியில தபோவனத்துக்கு வந்துருங்க. அங்கிருந்து பஸ்ஸில் போகலாம், இல்லை பக்கத்துல இருக்கிறவங்க நேரடியாகவே மண்டபத்துக்கே வந்து பகவானின் அருளையும் ஆசையையும் பெற்று இந்த புனித திருமணத்தை பகவான் ஆசீர்வதிப்பதை பார்த்து பாருங்கள். இதுதான் கருப்பையா அப்பா எழுதியிருக்கிற கடிதம், முன்னாடியே இருக்குது. இந்த கடிதத்தை படிச்சு பாருங்க. எல்லாரையும் அவர் நேரடியாக அழைக்கிறார். எல்லாரும் வாங்க, எல்லோரும் வாங்க. ஏன்னா நம்மளுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு இறைவன் கொடுத்திருக்கிறார். கோடானு கோடி நன்றி. மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் சந்திக்கலாம். நன்றி. நற்பவி.
Om Narpave.